Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவேட்களம். நம்ம திருமுறையில ஒன்றாம் திருமுறையில பதினைந்தாவது பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. திருச்சிற்றம்பலம். அந்தமும் ஆதியும் ஆகிய வள்ளல் ஆறழங்கை அமர்த்திலங்க மந்த முழவ மியம்பு மலைமகள் காண நின்றாடி சத்தமிலங்கு நகுதலை கங்கை தன் மதியம் மயிலே ததும்ப வெந்த வெந்நீர் மெய் பூசும் வேட்கள நன்னகாரே. ஆதியும் அந்தமும் ஆகிய ஈசன் தீயை கையில் ஏந்தி முழவு முழங்க கபாலம் கங்கையும் நிலவும் திளைக்க மலைமகள் மகிழுமாறு நடனமாடுகிறார். அவர் திருநீறு பூசி திருவேட்களத்தில் வீற்றிருப்பார். சடைதனை தாழ்தளிர் மேரு முடித்து சங்க வெண்டோடு சரித்திலங்க புடைத்தனிற் பாரின் சூழ போதமார் அறிவார் போல்வார் உடைதனில் விரற் கோவண வாடை யுண்பது மூரிடுர் பிச்சை வெள்ளை விடைதனை யூர்தி நயந்தார் வேட்கள நன்னாகரே. இறைவனின் சடைகள் தாழ காதில் சங்கு வெண்புழையும் தோடும் விளங்க பூதகணங்கள் நான்கு பக்கங்களிலும் சூழ்ந்து வருவர். இவரின் உடையோ கௌபீனம். பிறர் தரும் பிச்சை உணவை உண்டு காளை வாகனமாக்கி திருவேட்களத்தில் எழுந்தருளுகிறார். பூதமும்பல் கணமுப் படை சூழ பூமியும் விண்ணுமுடன் பொருந்த சீதமும் வெம்மையுமாகி சீரோடு நின்ற வெஞ்செல்வர். ஓதமுங்காலும் சூழ்தரு வேலை யுள்ளம் கலந்திசை யாழ யாழெழுந்த வேதமும் வேள்வியும் மோவ வேட்கள நன்னகாரே. கொன்றை மாலை அணிந்தும் திருநீறு பூசியும் பூநூல் திகழவும் இடபாகம் உமை விளங்கவும் அரக்கர்களின் கோட்டையை சாம்பலாக்கியவர். நெற்றியில் ஒரு கண்ணும் பிறை சந்திரனையும் ஜடையில் கொண்டவர். தேவர்கள் வணங்கும் திருவேட்களத்தில் அவர் காளை வாகனத்தோடு வீற்றருளுகிறார்.
கரிவளர் குன்றம் எடுத்தவன் காதற் கண் கவரை கணையோனுடலம் பொறிவள ராழுண்ண பொங்கிய பூத புரணர் மறிவள ரங்கையர் மங்கையோர் பங்கர் மைஞானமுரி மானுரி தோளுடை யாடை வெறிவளர் கொன்றை யந்தாரர் வேட்கள நன்னகாரேர். கோவர்த்தன மலையை குடையாய் பிடித்து பசுக்களையும் ஆயர்களையும் காத்த திருமாலின் அவதாரமான காமனை நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறியை உண்டாக்கி மன்மதனை எரித்தவர். மானை கையில் ஏந்தி உமையொரு பாகனாய் மானின் தோலை ஆடையாக உடுத்தியவர். கொன்றை மலரை சூடியவர். அவரே திருவேட்களத்தில் உறைபவர். மண்பொடி கொண்டொரிதோர் சுடலை மாமலை வேந்தன் மகள் மகிழ நுண்பொடி சேர நின்றாடி நொய்யென செய்யலு கந்தரர் கண்பொடி வெண்டலையோடு கையேந்தி காலனை காலாற் கடிந்து சுந்தரர் வெண்பொடி சேர்திருமார்பர் வேட்கள நன்னகாரே. பிரளய காலத்தில் அனைத்தையுமே எரித்து பொடியாக்கி சாம்பலை பூசி உமை மகிழும்படி ஆடல் புரிந்து பஞ்ச கவ்யங்களை விரும்பியவர் இறைவர். கபாலின் கபாலத்தை கையில் கொண்டவர். காலனை காலால் உதைத்தவர். திருநீரை மார்பில் பூசுபவர். திருவேட்களத்தில் அருள்கின்றார். ஆழ் தருமால் கடனஞ்சினை உண்டார் அமுதமார்க்கருளி சூழ் தரும் பாம்பரை யார்த்து சூலமோடொன்று மழுவேந்தி தாழ் தருபுன் சடையொன்றினை வாங்கி தன் மதியே மயிலே ததும்ப வீழ் தரு கங்கை கறந்தார் வேட்கள நன்னாகரே. பாற்கடலில் தோன்றிய விஷம் பிறரை துன்புறுத்தாமல் தான் உண்டு அமுதத்தை தேவருக்கு அருளி பாம்பை இடையில் கட்டி சூலத்தையும் மழுவையும் கையில் ஏந்தி சடையில் பிறை நிலவை சூடி கங்கையை அணிந்தவர் திருவேட்களத்திலே உறைகின்றார். திருவொளி காணிய பேதுருகின்ற திசைமுகனும் திசை மேலளந்த கருவறை ஏந்திய மாலும் கைதொழ நின்றதும் அல்லால் அருவரை யொல்க வெடுத்தவ ரக்க நனற்றோழி நனற்றோழில்க லால் தழந்த வெருவூன்றிய பெம்மான் வேட்கள நன்னகாரே. ஈசனின் பேரொளியை காண விரும்பிய நான்முகனும் மலையை கையில் ஏந்திய திருமாலும் தொழுது நின்றிட கைலை மலையை எடுக்க முயன்ற ராவணன் தோள்கள் அழுத்துமாறு சென்ற ஈசன் திருவேட்களத்தில் அருள் புரிகின்றார். அத்த மண்டையே துவரர் அமர்குண்டர் யாதுமல்லா உரையே உரைத்து பொய்த்தவம் பேசுவதல்லார் புறனுரை யாதொன்றும் கொல்லேல். முத்தன வெண்முறு வல்லியம் வல்லுமை அஞ்ச முறி வல்லா இணையுறு போர்த்த வித்தகர் வேத முதல்வர் வேட்கள நன்னகாரே. செம்மண்ணில் தோய்ந்த காவியை அணியும் சமணர்கள் கூறும் பொருளற்ற வார்த்தைகளை கண்டு கொள்ள மாட்டேன். வெண்முறுவல் செய்யும் உமை அஞ்சும்படி யானையை பிளந்து அதன் தோலை போர்த்திய வேத முதல்வன் உறையும் திருத்தலம் திருவேட்களம் ஆகும். விண்ணிய மாடம் விளக்கொளி வீதி வெண்கொடியெங்கும் விரித்திலங்க நன்னிய சீர்வளர் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணிலால் ஒரு பாகம் அமர்ந்து பேணிய வேட்கள மேன்மொழிந்த பண்ணிய பாடல் வள்ளலார்கள் பழியோடு பாவமில்லாரே. மாட மாளிகைகளும் வீதிகளும் வெண்ணிற கொடிகளும் எங்கும் திகழும் சீர்காழியில் பிறந்த ஞான சம்பந்தன் உமையொரு பாகமாக கொண்ட இறைவன் காத்தருளும் திருவேட்கள நகரின் மீது பாடிய இந்த இசைப்பாடலை பாடுபவர்கள் பழி பாவம் நீங்கி நல்வாழ்வு பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.